ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிரைம் மினிஸ்டர் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ நான் எதை பற்றி போடணும்னு நினைக்கிறேன்னா, அதாவது இந்த numerology, நேமியாலஜி பேர் வைக்கிறதுல வந்து ரொம்ப குழப்பம் இருக்குது எல்லாருக்குமே. சில பேர் வந்து numerology படி வைக்கணும்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து ராசி படி அந்த ராசி நட்சத்திரப்படி பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, நட்சத்திர பேர். இதெல்லாம் வந்து நிறைய குழப்பமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ போடுறேன். முதல்ல ஒரு பேர்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த யூனிவர்ஸில் எல்லாத்துக்குமே ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ஒரு சொல்கிற ஒரு உச்சரிப்பில் கூட ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதாவது இங்கிலீஷில் வந்து ஸ்பெல்லிங்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பெல்லிங்கில் ஐஎன்ஜி இங்கு அதை எடுத்துட்டிங்கன்னா ஸ்பெல். ஸ்பெல்னா என்ன? ஒரு மந்திர உச்சாடனம் பண்ணும்போது அதுலேருந்து ஒலிக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷனும் ஒரு சக்தி தான் ஸ்பெல்லு. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பேசும்போதும் சரி, நம்ம ஒருத்தரை கூப்பிடும் போதும் சரி, ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேரை சொல்லும் போதும் சரி, அதில் ஒரு ஸ்பெல் இருக்குது. அந்த வார்த்தையை வச்சு தான் எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்குது. ஸோ அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி சில பேருக்கு குணநலன்களும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறும்னா நான் கிளியராக சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது ஒரு எனர்ஜி, ஒரு வைப்ரேஷன். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு தனசேகர்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உலகத்தில் எந்த மூலையில் தனசேகர்னு ஒருத்தர் பார்க்குறீங்களோ அவர் மைண்டு ஃபுல்லாக பணத்து மேலேயே இருக்கும். அவர் மென்டாலிட்டி ஃபுல்லாக. அவர்கிட்ட கையில் காசு இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவரோட மென்டாலிட்டி மைண்டு எப்போவுமே பணத்தை நோக்கியே இருக்கும். ஸோ அதுதான் அந்த பேரோட வைப்ரேஷனுக்கு உண்டான சக்தி. இப்போ பேர் வைக்கிறதுல இந்த numerology படி பேர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த கூட்டு எண் வரணும், விதி எண் வரணும், கார்மிக் நம்பர் அதாவது கர்மா நம்பர் வரணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ராம் RAM spelling, இதுக்கு வந்து ஒரு நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது RAM மூணுத்தையும் கூட்டினா ஒரு நம்பர் வருது. எக்ஸாம்பிள் ஒரு 5 வருதுன்னு வச்சுக்கோங்க. RHAM அந்த ராமை கூட்டினாலும் அதே ஸ்மெல், அதே வந்து உச்சரிப்பு தான், ராம்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனால் அதோட நம்பர் பார்த்தீங்கன்னா அது 5 வராது, அது 6 இல்லை 7 வேறு ஏதோ வருது. RAAM அதாவது R போட்டு 2 A போட்டு M, அதுவும் ராம். கூப்பிடும்போது அதே சேம் உச்சரிப்பு தான். இந்த 3 ராமுக்கும் சேம் உச்சரிப்பு தான். ஆனால் இந்த ராமுக்கு வந்து நம்பர் வேறு ஏதாவது வரும், 1 இல்லை 2 அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வரும்.
ஒரே உச்சரிப்பு தான், ஆனால் நம்பர் மட்டும் மாறுது. இந்த நம்பருக்கு பவர் இருக்கா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி. நான் என்ன சொல்கிறேன், அந்த ராமுன்னு கூப்பிட்றீங்க இல்லையா, ராம்க்கு எந்த ஸ்பெல்லிங் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ராமுக்கு இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் தான் எல்லா ராமுக்கும் இருக்குது. நீங்கள் ஸ்பெல்லிங் என்ன வேணாலும் போடலாம். இது வந்து நான் உங்களுக்கு ஒன்று சொன்னால் புரியாது, நான் இன்னும் கிளியராக சொல்கிறேன். அதாவது இந்த வார்த்தையோட பவரை பற்றி சொல்கிறேன்னா, ஒரு சின்ன கதை சொல்கிறேனே. ஒரு மதகுரு இருக்கார். அந்த மதகுருவை வந்து ஒருத்தன் வந்து பார்க்குறான். மதகுரு, அதாவது அந்த மதகுருவை பார்த்து அவர் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு கஷ்டமாக போயிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறான். இல்லைப்பா, உன்னோட கஷ்டம் எல்லாம் போயிட்டு உனக்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், வாழ்க்கையில் அருமையான உனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், எல்லாமே வந்து மதகுரு சொல்லிட்டு உங்கள் எல்லாரும் உனக்காக நாங்கள் எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னு அந்த மதகுரு அவன்கிட்ட சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுறான். அந்த மதகுருவும் அவங்களோட சீடர்களும் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க இவர் ஒருத்தருக்காக. அது வந்து அந்த மதகுரு அவர் மேலே இருக்கிற பாசத்தால், அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தால் பண்ணுறாரு. இதை வந்து ஒரு நார்த்திகன் பார்க்குறான். அந்த நார்த்திகன் பார்த்துட்டு கிண்டல் பண்ணுறான் மதகுருவை. அதாவது என்னங்க அவனுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குன்றான், நீங்கள் ஏதோ இந்த பிரார்த்தனை பண்ணால் அவனுக்கு சரியாயிடுமா என்ன அப்படி இதுன்னு அவன் கேட்குறான். சரி, அந்த மதகுரு சொல்கிறாரு, ஏண்டா புறம்போக்கு கஸ்மாலம் அறிவு இருக்காடா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஆழமான பேட் வேர்ட்ஸும் ரெண்டு யூஸ் பண்ணுறாரு. இதை கேட்டுட்டு ரொம்ப கடுப்பாயிடுறான் அந்த ஆளு, அந்த நார்த்திகன். அந்த மதகுருவையே அடிக்க வந்துடுறான். அப்புறமே சீடர்கள் பிடிச்சிடுறாங்க அவனை. என்னையா இது, நீ வந்து இவ்வளோ நல்ல மதகுருவாக இருப்பேன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பேசுகிற, ஒழுங்கா நீ மட்டும் தனியாக இருந்தேன்னா உன்னை இந்நேரம் நான் அடிச்சு காலி பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு அந்த நார்த்திகன் சொல்லுவான். அந்த மதகுரு சொல்லுவார், ஏன்பா நான் ஜஸ்ட் ஒரு நாலே நாலு வார்த்தை சொன்னேன், அதுக்காக நீ என்ன கொல்ல வந்துட்டியே அப்படின்னு சொல்லுவார். அதாவது வார்த்தைக்கு அவ்வளோ பவர் இருக்கு, பார்த்துக்கோங்களேன். வெறும் அவன் பெருசாக அந்த மதகுரு வந்து அவனுக்கு எதிராக எதுவுமே பண்ணவே இல்லை, அந்த நார்த்திகனுக்கு எதிராக வந்து எதையுமே பண்ணலை. வெறும் 4 வார்த்தை தான் சொன்னார். முதல்ல வந்தவனுக்கு ஆறுதலாக வார்த்தை சொல்லி அனுப்பிச்சார். ரெண்டாவது வந்த இந்த நார்த்திகனுக்கு கடுமையான வார்த்தை சொன்னார். அதனால அவன் இவ்வளோ காண்டாவி அதுக்கு ரியாக்ட் பண்ணுறான் இந்த மாதிரி. அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் எவ்வளோ பவர் இருக்குது, அந்த வைப்ரேஷனுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு உங்களுக்கு புரியும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இந்த numerology numerology ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், numerology படி பேரை மாற்றி வச்சுட்டது நிறைய அரசியல்வாதிங்க முன்னேறி இருக்காங்க, நிறைய சினிமாக்காரங்க முன்னேறி இருக்காங்க, கிரிக்கெட்டருக்கு கொஞ்சம் கிரிக்கெட் ஆடுறவங்க வந்து இப்போ அவங்க numerology படி பேரை மாற்றினாங்க, அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் ஜெயித்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரத்தோடு வந்து நியூமராலஜின்ற ஒரு பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. சினிமாவில் ஒரு 4 பேர் ஜெயிச்சானா அவனுக்கு வந்து இந்த numerology படி அவன் மாற்றினதுனால தான் வந்து அவன் முன்னேறி இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க, அதே சினிமாவில் இந்த மாதிரி numerology அந்த பேர் இந்த பேருன்னு மாற்றினவங்க எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்களா? அதில் ஒரு 1000 பேர் போனால் ஒருத்தன் ஜெயிக்கிறான். அதுதான் அதோட அந்த ரியாலிட்டி. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த நியூமராலஜின்றது அந்த பேர் மூலிமா ஒரு சக்தி இருக்குது, உண்மைதான். ஆனால் அது எந்த அளவுக்குன்னு பார்க்கணும். ஒரு கடுகை மைக்ரோஸ்கோப் வழியாக பார்த்தீங்கன்னா பாரங்கல்லாட்டம் தெரியுமா, பெருசாக தெரியும். ஆனால் நேரில் கடுகு பார்த்தா கடுகு எவ்வளோ சின்னதாக இருக்குமோ அப்படி தான் இருக்கும் கடுகு. நம்ம வந்து பாசிட்டிவாக கொஞ்சம் சொல்லலாம், அதுக்குன்னு ரொம்பலாம் இப்போ சொல்லக்கூடாது. இப்போது நான் ஒரு சனி பெயர்ச்சி 2017ன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து நல்லா இருக்காது, தொழில் வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு எவ்வளோ பேர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டீங்க, ரொம்ப வந்து என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் போடுறீங்க, எல்லாமே பாசிட்டிவாக போடுவீங்க, இப்போ வந்து இந்த மாதிரி போட்டுட்டீங்களே, எனக்கு ரொம்ப டிப்ரெஸிங்காக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் என்னையும் காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம பேசுகிறதுல கூட அதோட வைப்ரேஷன் தான் தெரியுது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு தெளிவாக ஒரு விஷயம் கேட்குறேன், numerology உண்மையாக பொய்யான்னு நீங்கள், நான் சொல்ல மாட்டேன், நீங்களே யோசிச்சுக்கோங்க. numerology படி பேரை மாற்றினா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்கிறவர் டிவிலலாம் நிறைய சேனலில் வந்து ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொருத்தர் யார் யாரோ வராங்க. அவங்க பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பெங்களூர் விஜயம், செவ்வாய்க்கிழமை கோயம்புத்தூர் விஜயம், வியாழக்கிழமை சென்னை விஜயம், வெள்ளிக்கிழமை மதுரை விஜயம்னு சொல்லிட்டு 4 காசு சம்பாதிக்க அவனே நாய்ப்படாத பாடு படுறான். அவன் பேச்சை கேட்டுட்டு நீங்கள் உங்கள் பேரை மாற்றினா நீங்கள் எந்த ரேஞ்சில் எந்த இடத்துக்கெல்லாம் சுற்றுவீங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்களேன். நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அப்போ உலகத்தையே மாற்றக்கூடிய அந்த சக்தி அந்த numerology பேருக்கு இருக்குன்னா அவன் ஏன் உக்காந்த இடத்துலேருந்தே சம்பாதிக்க முடியாமல் ஒரு 4 காசு சம்பாதிக்க அவ்வளோ கஷ்டப்படுறான்? இது நீங்கள் புரிஞ்சாலே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும், numerology எந்த அளவுக்கு உண்மை, அதோட பலன் எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், இந்த நட்சத்திரம் எப்படி பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இருக்குது அதை பார்க்கலாம்.
நட்சத்திரப்படி பேர் வச்சவங்க தான் இந்த உலகத்தில் ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நட்சத்திரப்படி பேர் வைக்கிறது ரொம்ப வந்து முன்னாடியும் இருந்திருக்கு, இப்பயும் இருக்குது. இந்த பேர் வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இப்போ மாடர்ன் ட்ரெண்டில் நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸ் பேர் வைக்கிறாங்க. அனுஷ்கா, தனுஷ்கா அப்படியெல்லாம் வந்து பேர் வைக்கிறாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் பேரை பார்த்து கண்டே பிடிக்க முடியல, எது நார்த் இந்தியன் எது சவுத் இந்தியன் சொல்லிட்டு. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு போயிட்டு இருக்கு. இதில் நட்சத்திரப்படி தான் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ட்ரெண்டு. நட்சத்திரப்படி பேர் வச்சா எல்லாமே நல்லதாக நடக்குமா? நீங்கள் நல்லா யோசிங்க. ஒரு ஜாதகம்னா 12 கட்டம் இருக்குது, 12 வீடு இருக்குது, 9 கிரகங்கள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் இல்லாத சக்தியாக ஒரு நட்சத்திரப்படி பேர் வைக்கிறதுல வந்துட போகுது. நட்சத்திரப்படி பேர் வச்சா இவ்வளோ நன்மைகள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுக்குறாங்க. கொடுக்கலாம், என்ன வேணாலும். நட்சத்திரப்படி பேர் வச்சேன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த நட்சத்திரத்தோட எனர்ஜி அதிகமாக கிடைக்கும், ஸோ அதனால வந்து இது நல்லா கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், நட்சத்திரப்படி ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேன்னு பேர் வச்சா, சேன்ற எழுத்தில் ஆரம்பிக்கிற மாதிரி பேர் வச்சா நல்லது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சேல செந்தில்னு வைக்கலாம், செல்வம்னு வைக்கலாம், செல்வகுமார்னு வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம். எல்லாமே வந்து ஸ்டார்டிங் எழுத்து சே தான். இப்போ செல்வகுமார்னு ஒருத்தருக்கு அதில் பேர் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேருக்கு உண்டான ஃபுல் வைப்ரேஷன் எனர்ஜி அவருக்கு கிடச்சிடுதா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. ஏன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை கூட இருக்கிறவங்கெல்லாம் செல்வகுமார்ன்ற அந்த முழு பேரை எவ்வளோ பேர் கூப்பிடுவாங்க? நிறைய பேர் செல்வான்னு கூப்பிட வாய்ப்பு இருக்குது, சில பேர் குமார்னு கூப்பிடவும் வாய்ப்பு இருக்குது, சில பேர் தான் செல்வகுமார்னு முழு பேரை கூப்பிட வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த எனர்ஜியே அந்த வைப்ரேஷனே கட் ஆகுதே, அதுதானே இதில் முக்கியமான விஷயம். அப்போ அந்த ஃபுல் எனர்ஜி கிடைக்காம அந்த பேரோட அந்த வைப்ரேஷன் ஃபுல்லாக அஃபெக்ட் பண்ணாது இல்லையா? இப்போ அந்த வைப்ரேஷன் மாறுறதுனால அதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ளிட் ஆகிடும். இப்போ நம்ம என்னதான் numerology படியோ இல்லைனா ஒரு நட்சத்திரப்படியோ பேர் வச்சாலும் அதோட வைப்ரேஷனே மாறுது. அவங்க முழுசாக அந்த பேருக்கு சொல்லி கூப்பிட்டா தானே அந்த வைப்ரேஷன் வரும். இப்போ செல்வகுமார்ன்ற பேரை செல்வான்னு பாதி பேர் கூப்பிட்டா அந்த வைப்ரேஷன் கட்டு, குமாரோட வைப்ரேஷன் கட் ஆகிடுது. இப்போ குமார்ன்ற பேர் வச்சும் மட்டும் கூப்பிட்டு செல்வாவோட அந்த வைப்ரேஷன் கட் ஆகிடுது. ஸோ அப்படின்னா அந்த பேரோட வைப்ரேஷனே அங்கே வரலையே. மோரோவர் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் நான் சொல்கிறேன்.
இந்த நட்சத்திரப்படி நீங்கள் ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்க. அந்த குழந்தை வந்து நாளைக்கு பெரிய மனுஷனாக நல்லா வளர்ந்து பெரிய ஆளாக வரான். ஒரு பிஸ்னஸ் ஏதோ பண்ணுறான், இல்லைனா வந்து வாழ்க்கையில் நல்லா வந்து பெரிய ஆளாக வந்துட்டான். அவனுக்கு நிறைய எதிரிகள். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், பெரிய கோடீஸ்வரன். அவனுக்கு ஆப்போனன்ட்ஸும் இருப்பாங்கள்ல. அந்த ஆப்போனண்ட்டில் எவனாவது ஒருத்தன் இவனுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும், இவனை வந்து அந்த பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியில் தள்ளணும், இவன் வாழ்க்கையை வந்து கொஞ்சம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மந்திரவாதியை போய் பார்க்குறான்னு வச்சுக்கோங்களேன். இவனோட ஆப்போனண்ட்டு. அந்த மந்திரவாதி கேட்பார். அந்த மந்திரவாதிக்கு என்ன தெரியுமா தேவை? இந்த பையனை அட்டாக் பண்ண இவனோட நட்சத்திரம் தெரிஞ்சதுன்னா அதுக்கேற்ற பச்சியை அனுப்பி ஈஸியாக அட்டாக் பண்ணிடலாம். அப்போ அந்த பையனுக்கு வந்து எக்ஸாம்பிள், அந்த பையன் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பான். இந்த மாதிரி செல்வகுமார்னு பேருன்னு வச்சுக்கோங்க. இவன் சொல்லுவான் அவனோட பேர் செல்வகுமார்னு சொல்லி. அப்போ அந்த மந்திரவாதி ஈஸியாக கண்டுபிடிச்சிட போகிறான். இவன் வந்து செல்வகுமார்னா சேல் ஆரம்பிக்குது, அவன் அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லி அதில் கெஸ் பண்ணி அடித்தானா ஈஸியாக அட்டாக் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது, நெகட்டிவான விஷயம். அதாவது நம்மளுக்கு நம்ம யாருன்னு சொல்லி இப்போ ஒருத்தன் ரோட்டில் சண்டை போடுறீங்க, ஒரு பெரிய ரவுடி, அந்த ரவுடி யாருமே உங்களை பற்றி அந்த ரவுடிக்கு ஒன்றுமே தெரியலன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அது ரோட்டோட முடிஞ்சிடும் அந்த பிரச்சனை, நீங்கள் வீட்டுக்கு சேஃபாக வந்துடலாம். அதே ரவுடி கிட்ட உங்கள் வீட்டு address, door number with phone நம்பரோட வந்து அட்ரஸ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த ரவுடி இன்னும் ஒரு 4 பேரை கூப்பிட்டு உங்கள் வீட்டுக்கு வரமாட்டானா? அதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாருமே வந்து நட்சத்திரப்படி பேர் வைக்கிறதுனால இந்த மாதிரி ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவீங்க, கமெண்ட்ஸில் போடுவீங்க, என்ன சார் இந்த வந்து மாடர்ன் ஏஜில் இருக்கோம், இப்போல்லாம் வந்து யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா, எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் யுகம் ஆயிடுச்சு அப்படியெல்லாம் சொல்லுவீங்க. இந்த மாதிரி மந்திரம் பண்ணுறதுக்கு தந்திரம் பண்ணுறதுக்கு ஆளுங்களே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அப்பனுக்கும் அப்பன் எல்லா உலகத்துலேயும் இருக்கான். மேபி இருந்தா என்ன பண்ணுறது? ஸோ அதனால் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதாவது உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, பேர் நீங்கள் வைங்க. உங்களுக்கு நார்த் இந்தியன் பேர் பிடிச்சிருந்தாலும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நார்த் இந்தியன் பேரை மட்டும் ஃபாலோ பண்ணுற நீங்கள் நார்த் இந்தியாவில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நார்த் இந்தியன் பேர் அப்புறம் நார்த் இந்தியன் ஃபுட்டை மட்டும் ஃபாலோ பண்ணாமல் நார்த் இந்தியாலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அங்கெல்லாம் கோயில் போனீங்கன்னா நம்மளே லிங்கத்துக்கு தொட்டு அபிஷேகம் பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ பேர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சிறந்த பேர் எது தெரியுமா? நம்ம வம்சாவளியாக வந்த நம்ம தாத்தாவோட பேரோ பாட்டியோட பேரோ அந்த மாதிரி பேர் வைக்கலாம். ஒருவேளை அது ரொம்ப இதுவாக இருக்குது, ரொம்ப பழைய பேராக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஏதாவது கடவுள் பேரை வைக்கலாம். அந்த பேரை சொல்ல சொல்ல பேரை கேட்குறவங்களுக்கும் சரி சொல்கிறவங்களுக்கும் சரி நமக்கும் அதிகமான வைப்ரேஷன் கிடைக்கும். ஸோ அது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவான வைப்ரேஷனாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கடவுள் பேரை வைக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. இனிமேட்டு நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். இதை எல்லாம் அனலைஸ் பண்ணி எந்த பேர் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ண வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you friends. என்னோடய மற்ற வீடியோஸ் போய் பார்க்கலான்னா போய் பாருங்கள். என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோஸ் இனிமேல் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.